சேலம் பொன்னம்மாப்பேட்டை ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி தேவஸ்தானத்தில் சித்திரை மாத புனர்பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. உற்சவர் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு பட்டாடை உடுத்தி மல்லிகை, அரளி உள்ளிட்ட நறுமண மலர்களால் மாலை அணிவித்து கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள் சூட்டி வெட்டிவேர் கிரீடத்துடன் அழகாக காட்சியளிக்க தேங்காய் பழம் நெய்வேத்தியம் செய்து ஏகதீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காட்டி குடை விசிறி சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சஸ்திரங்களால் சோடாச்ச உபசார பூஜை செய்து துளசி தலங்களால் அர்ச்சனை செய்ததும் மகா கர்ப்பூர தீபாராதனை காட்டப்பட்டது. ஆலயத்தின் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கும் தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம், சடாரி மரியாதையுடன் அனைவருக்கும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.
இருந்து கொண்டு நாராயணா என்னும் நாம.